ஆகவே மனித வர்க்கத்துக்கு உரியதாகும் ஜீவகாருண்ய ஒழுக்கம். மற்ற ஜீவராசி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜீவகாருண்ய ஒழுக்கம் பூனையை பார்த்து எலி பிடிக்கான்னு சொல்ல வேண்டிய அவசியம் கடவுள் சொல்ல மாட்டான். மனிதனை பார்த்து சொன்னான், உயிர் கொலை செய்யாதே என்றான். ஏன் செய்யக்கூடாதுன்னு சொன்னான். மரணமில்லா பெருவாழ்வுக்குரிய மார்க்கம் உனக்கு தான் அமைத்திருக்கிறேன். மனிதா, ஒரு பூனையை பார்த்து சொல்லவில்லை எலியை பிடிக்காதே, புலியை பார்த்து சொல்லவில்லை ஆடை கொள்ளாதே என்று சொல்லவில்லை. மனிதா, நீ எந்த உயிரை கொல்லாதே என்றான். ஏன் கொல்லக்கூடாதுன்னா, உனக்கு மரணமில்லா பெருவாழ்வுக்குரிய மார்க்கம் உன் உடம்பில் அமைத்திருக்கிறேன் மகனே, நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இதை நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுவதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். ஆகவே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்கள் நிச்சயமாக மரணமில்லா பெருவாழ் பெறுவார்கள். அதே தான் ஆசான் எழுதி வைத்திருக்கார், வெளியிட்டிருக்கிறோம். ஆகவே ஜென்மத்தை கடைத்தட்டு விரும்புபவர்கள் இது ஒரு உபாயமாக, இதுதான் பாதை, வேறு வழியே இல்லை. எந்த மார்க்கம் கிடையாது. எந்த மார்க்கத்தாலும் ஜென்மத்தை கடைத்தற்ற முடியாது. ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஒரு நோக்கம், பசி தேலைகள் பசியாற்றுங்கள். காலை உள்ள போதே ராமலிங்க சாமி எடுத்த உடனே காலை உள்ள போதே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சொல்வார்கள்.